கலியுகத்தினில் வடிவமானவள கருமாரி என்னும் கன்னியா வந்து கலியுகத்தினில் வடிவமானவள கருமாரி என்னும் கன்னியா வந்து உதித்தவள. கனகராணியின் கருவினில, கனகராணியின் வயிற்றினில, கனகராணியின் வயிற்றினில, கர்த்தன் அருளிய ரணத்தினில, கர்த்தன் அருளிய கருவ ரணத்தில, கர்த்தன் அருளிய கருவ ரணத்தில, சத்த பிணத்தை சுட்ட நெருப்பில, சத்த பிணத்தை சுட்ட நெருப்பில கருமாரிய அம்மனாக உலகிலே கலியுகத்தின் வடிவமானவள கருமாரி என்னும் கன்னியாகவே அவதரித்தவள. கலியுகத்தின் வடிவமானவள கனகராணியின் கன்னி வயிற்றிலே, கனகராணியின் கன்னி வயிற்றிலே, கத்தன் அருளியார், கத்தன் அருளியார் ரண கருவாய் ரணத்திலே, கத்தன் அருளிய கருவாய் ரணத்திலே, சுத்த செத்த பிணத்தை, செத்த பிணத்தை சுட்ட ரணத்திலே, செத்த பிணத்தை சுடவு நெருப்பிலே, செத்த பிணத்தை சுடவு. ஆஹா பூதகணங்களோ,
தாயே
இதோ என்ன
ஆ என்ன குடியா
இத்தாக சபை முன்பாக வந்தேனே, யார் என்று விளக்கம்?
தாயே
என்னண்ணா
எனக்கு பாதி குடுறா.
இது தேங்காய் தரலடா.
அல்லால் போ வல்வினை போ, அல்லால் போ வல்வினை போ, கண்டு வயிற்றில் பிறந்து தொல்லை போ, ஓம் போ போகா துயரம் போ, நல்ல மாமகனை கோபுரத்தில் விட்டிருக்கோம் செல்வ கணபதியே கை தொழுக.
ரோட்ல வரண்ணே. இதோ எனக்குண்ணா வாய்ப்பேன், நான் கொடுக்க மாட்டேங்க. இதோ எனக்குண்ணா,
தாயே சுந்தரி சவுந்தரி நெறி துறந்தரி ஜோதியா நின்று உமைய சுக்கிர வாரத்தில் உனக்கு கண்டு
நானா கூட தானே உட்காந்துக்கிறேன்.
இதெல்லாம் ஓவரா தெரியல.
தரிசித்த ஜெகமெல்லாம் உண்மையாக புகையிடல் வாழ்ந்துட்டோம். இந்த அழகான இந்த அழகா இந்த அழகான தேவதை வந்துட்டேன்.
உனக்கு பத்து மோத்திரமா எத்தனை பிரகாசமா பாட்டுகள் தண்டை கொள்ளிச்சோம். முத்து மூக்கத்தி மோகன மலையழுக ஆறு தப்பு நூறு பேர் நாங்கள் செய்திருந்தா அத்தனை மனம் பொறுத்து ஆதரிக்க
மோகனா ரோட்ல ஒண்ணா தேங்காய் ஓடியாண்டா போடா.
தாயே சருணாமம்
அங்க திருப்புடா. தமிழா பாரு.
கத்தி போல
கவர் பண்றியா?
அல்லது பூதகணங்களா, இந்த சபை முன்பாக வந்தேனே, என்னுடைய நாமதேயம் என்னவென்று தெரிந்து கொண்டாயா?
தாயே. ஆமா, அறியாமலுக்கு பூதகணம் நன்றாக தெரிந்தாலும் அனைவருக்கு விளக்கமாக தெரிந்து தெரிவிக்க வேண்டும்.
ஆ, அப்படியே தெரிவிக்கின்றேன்.
என்னண்ணா குத்துட்டு நல்லா தூங்கிட்டுதா? ஒரே பீஸ் தான் இருக்குது, மீதெல்லாம் இவங்க தான் குத்தான். உன்னை யாருக்காக போட்டோம் இது? அதையும் போட்டான். அவங்க எறா, அங்க எறா.
கன்னி ராணி கன்னிராணியின் கருவ வயிற்றிலே, கன்னிராணியின் கருவ வயிற்றிலே, கன்னிராணியின் கருவ வயிற்றிலே, ரத்த நரளிய கருவ
இவன் தான் கத்துறான். இங்க ஏதோ சாமி வருது நான் நினைச்சேன்டா.
போச்சு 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 போச்சு
போய் புடி.
போச்சு போச்சு நச்சிக்கிட்டாரு.
அதான் என்ன கனக மகாராஜனுக்கும் கனகவல்லிக்கும்
கணபராஜனுக்கும் கனகவல்லிக்கும்
பிள்ளை இல்லாமல் நெடுங்காலமாக
பிள்ளை இல்லாமல்
அங்க உள்ள போய் காலி பண்ண போறாரு.
ஈசனை கோரி அரிதாக தவத்தை செய்தார்.
செய்தார்.
தவத்துக்கு மெச்சி ஈசனோ அன்னவர்களுக்கு சக்தி வடிவாக பிள்ளை பிறக்கும் என்று ஆசீர்வாதம் கொடுத்து ஒரு மாங்கனியை கொடுத்தார்கள்.
கொடுத்து கொடுத்தார்கள்.
அந்த அம்சமாக நான் என்ன கன்னி ராணியினுடைய வயிற்றிலே
அங்க கத்துட்டா சைடுல பாத்தியா?
அதுதான் அந்த பக்கம் யாரும் கை தூக்கணும்.
அதிகாலையில் அந்த பழத்தை சாப்பிடும்படியாகத்தானே ராஜன் கொடுத்து விட்டு அந்த சமயத்திலே காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் பயிர்களை அழிக்கிறது என்று நாட்டு மக்கள் எல்லாம் வந்து அவனிடத்தில் தெரிவிக்க அதை கேட்டு அந்த கனகராஜன் காட்டிற்கு வேட்டைக்கு சென்றான்.
ஆமா, கொடுத்து விட்டு என்பர்கள் எல்லாம் என்று மக்கள் எல்லாம் தெரிவிக்க கனகராஜன் சென்றார்.
அப்படி வேட்டையாடி அதவென்ன ஆலமரத்தின் கீழே சற்று அயல் அமர்ந்திருப்போம் என்று அந்த ஆலமரத்தின் கீழே அமர்ந்தான்.
அமர்ந்திருப்போம் என்று அமர்ந்தார்.
அந்த நேரத்திலே அந்த நாட்டில் உள்ள சுப்பதாசி என்று சொல்லக்கூடியவள்
ரைட் போதும். ரெண்டு பேரும் போயிட்டு ஓய்ச்ச காலி.
சொல்லக்கூடிய நாடி
அந்த வனத்தை நாடி உல்லாசமாகத்தானே சென்று வர வேண்டும் என்று வந்தார்.
ஆஹா வந்தார்.
இந்த ராஜனை பார்த்ததும் அவன் மீது
பார்த்ததும்
அது ஜூம் பண்ண
ஆவல் கொண்டு அந்த நாட்டை பறிக்க வேண்டும் என்று, அந்த அவனுடைய சொத்து சுகமெல்லாம் பறிக்க வேண்டும் என்று அந்த தாசியினுடைய கணவர் அதனாலே அண்ணவனுக்கு அவளால் மையை தடவப்பட்டு அந்த தினத்திலிருந்து அந்த தாசியின் மீது
அவள் கொண்டு தரப்பட்டு
முடிச்சுட்டு இந்த வீடியோ அனுப்புறேன்.
அவனுக்கு பாசமாகி அந்த தாசியினுடைய பத்து மாதமாகத்தானே
ம்.
ஆமா,
காட்டிலே அவனுடைய அவளோடு அனுபவித்துக் கொண்டிருந்து விட்டான் அந்த கனகராஜன்.
கனகராஜன் ஆஹா என்று ஆஹா என்று
பத்தாவது மாதம் வீடு திரும்ப வேண்டும் என்று எனக்கு மனைவி இருக்கின்றது, அரண்மனைக்கு செல்ல வேண்டும் என்று இருவருமாகத்தானே அரண்மனைக்கு வந்தார்கள்.
வந்தார்கள்.
வந்தார் பத்து மாத கர்ப்பமாக கனகராஜன் இருந்தது.
ஆமா, சைலன்ஸ்,
அதை கண்டு அடியே கனகராணி,
பேசாத பேசாத. கனகராணி
பத்து மாத கர்ப்பமாக இருக்கின்றாயே, மாம்பழத்தை கொடுத்தானே தவிர உன்னுடன் ஒரு நாளும் சேர்ந்ததில்லை.
இருக்கின்றாயே, ஆமா, சேர்ந்ததில்லை, செய்து விட்டாய்.
நீ என்ன சதி செய்து விட்டாய்? உனக்கு எப்படி கர்ப்பமானது பத்து மாத கர்ப்பம் என்று அந்த தாசியும் அரசனும் அவளை அடியாத தண்டமாகத்தானே அடித்து
ஆஹா, தாசியம் ஆமா,
அவளுடைய உயிரை மடித்து விட்டார்கள். அந்த நேரத்திலே அந்த தாசியானவள் அவனுடைய நாடு நகரம் எல்லாம் எழுதி வாங்கிக் கொண்டு அவளையும் சுடுகாட்டில் கொண்டு போய் எரித்து விட்டு வர சொல்லிவிட்டான்.
ஆனவள் வாங்கிக் கொண்டு சென்று விட்டார்.
சுடலையிலே சென்று அந்த செத்த பிணத்தை எரிக்கும் போது அந்த பத்து மாத கர்ப்பமாக பத்து
சென்று
டேய், என்னடா தா
மாத மாத கர்ப்பமானது படீர் என்று வெடித்து ஆகாய மார்க்கமாகத்தானே தேவி
ஆமா வெடித்து
இன்னும் கொஞ்சம் நாடி கொட்டிக்கோ.
கருமாரியாகத்தானே ஜெயித்தேன்.
ஆமா ஆமா அம்மனே என்று மறுபடியும் திருவார்காட்டிலே அமர்ந்து
ஆகாயவாணியானது ஆஹா அம்மனே நீயே தேவி கருமாரி என்று மறுபடியும் திருவேட்டுக்கா திருவேற்காட்டிலே வேப்ப மரத்தில் அமர்ந்து வருகின்ற பக்தர்கள் உனக்கு பூஜை செய்வார்கள்.
ஆமா
அந்த பூஜையை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு வரம் பாலிக்க வேண்டும் என்று ஆகாயவாணி தெரிவித்தது.
ஒருத்தர் எதுவுமே ஊர்ல விட்டு வர்றாரு.
அந்த கட்டளை சிறைமேற்கொண்டு அவ்வாறு அவ்வாறாகத்தானே இந்த திருவேற்காட்டில் வேப்ப மரத்தின் மீது அமர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு நோய் நொடி தீர்த்து அவர்களுடைய அவர்களுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு வருகின்றேன்.
திருவார்காட்டில் அமர்ந்து தீர்த்து பூஜை ஆஹா
அதுவும் தவிர சுடலை ஆடிடவே சுடலை ஆடிடவே வானங்கு பத்து
ஒரு ரவுண்ட் போடலாம்.
சாமி வந்தா நல்லா இருக்கும்.
ஆடிடவே
இங்க வந்து இப்படி ஆடலான்னு அங்கேயே ஆடுறாரு.
சாமி வந்தா பரவாயில்ல, இந்த சாமி வந்தா ஆடலாம்.
இவர் ஆட மாட்டுறாரு. இவர் எந்த சமயமும் ஆட மாட்டாரு, இங்கே தான் ஆடுவாரு.
மாய சூனியம் வைப்பு ஏவலம் மாய சூனியம் வைப்பு ஏவலம் மாய சூனியம் வைப்பு ஏவலம் வாய பிளந்தவ பாதம் ஓடணும் வாய பிளந்தவ பாதம் ஓடணும்.
அங்க போய் கோவிந்தா
என்னை கண்ட மாத்திரத்திலே ஏவல் சூனியம்
யாவல் சூனியம்
மற்றும் தீய பாவிகள் எல்லாம் செய்யக்கூடிய மரணம் எல்லாம் பறந்து ஓட வேண்டும்.
இவர் தான் முக்கால் மணி நேரம் ஆகுங்க முடிக்கிறதுக்கு.
நோய் நொடியும் அகன்று விட வேண்டும்.
மந்தமா எடுத்து போய் பாருங்க, மந்தமா எடுத்து போட்டுருவோம்.
அப்படியாக இந்த மாந்தர்களுக்கு அருள் பாலித்து அன்னவர்களுக்கு வரம் கொடுத்து
ஆமா
இவர் முடிக்கிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகுமே.
அடா பாவி, நீ சொன்னதை நான் எழுதி வச்சேடா.
இருக்கின்றேன் அல்லவா?
ஆமா
அதுவும் தவிர
நீங்க கொண்டாடுறாங்க.
பின்னாடி
ஏய், இதுதான் மொத்தமும் காலி ஆச்சு. இந்த நாயை மொத்தமும் காலி பண்ணிட்டான்.
உத்து காடா வந்த பாலா உதிரபாலி கொண்டவாளா
யார் வச்சிருவா தாய? அங்க புடிச்சே இல்லையாடா.
உபவாச கட்டி
அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே, அவங்க ரெண்டு பேரும் நான் திருடு வந்து நான் புடிச்சிக்கிறேன்.
உபவாச கட்டிடவே பாலி வந்தவளா தம்பிராணி வாசதியம் சபைபுர மேல்மலையனூர் அங்காளியாக, மேல்மலையனூர் அங்காளியாக.
வரல. இதுலயே மாதிரி வீடியோ எடுத்து எடுத்து இதுல சார்ஜர் இல்லாம ஆகிடுவா.
சார்ஜ் போட்டுரு அதுக்குள்ள.
கோவில் வாங்கி போட்டு
ஐயா
அதான் என்ன ஊத்துக்காட்டிலும்,
ஆ
ஆமாம்,
ஊத்துக்காட்டிலும் படை வீட்டிலும் மற்றும் சமயபுரத்திலும்
கூத்து காட்டிலும் பேசாதீங்க.
சமயபுரத்திலும் மேல்மலையனூர் அங்காளிமாக மற்றும் எப்படி தெரியுமா?
சமயபுரத்திலும் அகாலியமாக. எப்படி அம்மா?
அந்த கோலியனூர் எல்லையில புத்தாகி நின்ற நானே, கோலியனூர் எல்லையில புத்தாகி நின்ற நானே, பெரிய பழையத்தில பரவசி மாறியானே, பெரிய பாளையத்தில பரவசி மாறியானே, பெரிய பாளையத்தில பரவசி மாறியானே,
என்ன
கெட்டே அம்மா ஆடி நீரா.
ஐயோ கவனிக்கலடா.
சமயபுரத்தினில சபராணி வசதியா, சமயபுரத்தினில சபராணி வசதியா.
இவர் கொஞ்சம் ஆடினா நல்லா இருக்கும்.
அதோ என்ன, அதோ என்ன கோலியனூர் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லையிலே உற்சாகத்தானே அவதரித்து உலக மக்களுக்கு அருள் பாலித்து வருகின்றேன்.
எல்லையில உற்சாகத்தன அவதரித்து ஆமா.
அதுவும் தவிர அந்த செஞ்சு பதினில தேவி பஞ்சாலியான, செஞ்சு பதினில தேவி பஞ்சாலியான, செஞ்சு பதினில தேவி பஞ்சாலியான, மேல்மருவத்தூர் எல்லையிலே, மேல்மருவத்தூர் எல்லையிலே ஆதி பராசக்தியா, மேல்மருவூர் எல்லையிலே ஆதி பராசக்தியா. ஆஹா பூதள மக்களா,
ஏ
எப்படி இந்த உலகத்திலே பத்து ஒன்று சமயம் பதினாறு என்று சொல்லும்படி சொல்லுகின்ற மொழிக்கு ஏற்ப உலகத்திலே உலகத்திலே
ஆ ஆ
சக்தியினுடைய அவதாரம்
அவதாரம்
எப்படி தோன்றியது என்றால்,
சரிதா?
எப்படியம்மா?
அதோ என்ன
லைட் வைக்க அது வேற சூப்பரா இருக்கு.
தட்சன் என்று சொல்லக்கூடிய ராஜன்
தட்சன் என்று சொல்லக்கூடிய ராஜன்
ஈசனை
ஈசனை
ராஜன் ஒரு வேள்வி செய்து நடத்தி வந்தான்.
ஈசன் அரிதாக தவம் செய்து வந்தான்.
தட்சராஜன் வேள்வி நடத்தி வந்தான்.
என்னது யாருக்கு பேசுனீங்க?
ஆஹா, வேள்விக்கு
அந்த வேள்விக்கு ஈசனை அழைக்காமல்
கேப்ல கிடா வெட்டுறியா?
அழைக்காமல்
வேள்வி நடத்தினான்.
ஆஹா
அதை கண்ட பார்வதியானது என் கணவரை இந்த வேள்விக்கு அழைக்கவில்லையே என்று தன்னுடைய தகப்பனிடத்தில் சென்று முறையிட்டாள்.
கண்டு பார்வதியானது கணவரை அழைக்கவில்லையே சென்று முறையிட்டார்.
அதற்கு ஈசன் சம்மதியாமல்
சம்மதியாமல்
டேய் போதும்டா.
உன்னுடைய தகப்பன் எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், செல்ல வேண்டாம் என்று
கொடுக்க மாட்டேன்
டேய்
தெரிவித்தார்.
தெரிவித்தார்
போதும்டா.
அந்த பேச்சை கேட்காமல் தாய் வீட்டு பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்று
டைம் என்னடா ஆகுது?
என்று
நேற்று மணி நேரம்.
தந்தையினுடைய வேள்வியை காப்பதற்காக
அது தெரியும், அது எனக்கு
பார்ப்பதற்காக
சென்றது.
தெரியும்.
சென்றது.
அப்படி சென்ற நேரத்திலே அண்ணவனை மதியாமல்
நான் ரெக்கார்ட் ரெண்டு மணி நேரம் பேசுனா
மதியாமல் பேசினார்.
இழிவாக பேசினான்.
ஆ இது இது வந்து சக்தி
அப்படி இழிவாக பேசினான் பேசியதால் தன்னுடைய
பொன்முடி
பொன்முடி சக்தியில் ஒன்றா வந்துடுவானுங்க.
தேகத்தால் தன்னுடைய யோக மகிமையால்
ஆப்
மகிமையால் மாற்றிக் கொண்டது.
தானே உயிரை மாய்த்துக் கொண்டது. அப்படி மாய்த்துக் கொண்ட தாட்சாயணியை ஈசனானவர் தன்னுடைய தோள் மீது சுமந்து
ஏய்
சுமந்து
பித்துவர் பிடித்து தானே அலைந்து கொண்டிருந்தான்.
ஆமாம்
அப்படி அலைந்து கொண்டிருந்த தருணத்திலே அதோ என்ன சீனிவாசராகிய மகாவிஷ்ணுவானவர் என்ன செய்தார் தெரியுமா?
தெரிவித்து சீனிவாசராகிய ஆனவர் என்ன செய்தார்?
ஏய் இவர் முழுசா முழி பாரு நீ போதும்டா.
இப்படி ஈசனுக்கு பித்து பிடித்து அலைந்தால் உலகமே நடுங்குகின்றது, என்ன செய்வது என்று அவருடைய கரத்திலே ஏந்தி ஆடிக்கொண்டிருந்த அந்த அம்மையை தன்னுடைய கைய கரத்தில் இருந்த சுதர்சன சக்கரத்தை விடுத்து
எனதால் நல்லது பேசாதீங்க. ஆஹா, அம்மையாய் இருந்து விடுத்து
அந்த உருவத்தை கலைத்தார் துண்டு துண்டாக.
துண்டு துண்டாக கலைத்தார்.
அங்கங்கும் அதுவோ
ஆங்காங்கும் அதுவும்
சத்தியனுடைய பெருமை எங்கெங்கும் அந்த துண்டு விழுந்ததோ அங்கெல்லாம் சக்தி பீடமாகத்தானே ஏற்படுத்தி இருக்கின்றேன்.
பெருமை எங்கெங்கும் விழுந்ததோ அங்கெல்லாம் சக்தி. ஆஹா,
அதுவும் தவிர
சுபாஜயா திருவண்ணாமலை தாலுக்கா நல்ல ஆண் பிள்ளை பெற்றால் என்று சொல்லக்கூடிய நன்னர்கள் வாசம் தரக்கூடிய நவுரா நல்ல ஆண் பிள்ளை பெற்றால் என்று சொல்லக்கூடிய நன்னர்கள் வாசம் தரக்கூடிய
சுபேஷாயா தாலுகா கூடிய
ஆன் ஆன்
கூடிய வகித்து
இந்த பகவான் பேர் வகத்த ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அன்பர்கள் இந்த காளிகாதேவி வந்து நடிக்கும்
அன்பர் அவர்கள் என்ன தேவை
கருமாரி
கருமாரியம்மனாக வேந்தா நடிக்கும் தாய் மாமனுக்காக தட்டோர் சொல்பட நூத்தி ஒரு ரூபாய் பொற்காசு போஜியம்
சொல்பட சுபேஜயம் சீக்கிரம்
இல்லையப்பா?
ஒன்றில்
அடே பூதகணங்களா, அதுவும் தவிர அதோ என்ன தஞ்சை முத்துமாரியம்மனும்
என்னன்னே தெரியல.
ஆமா,
அப்போதுலேருந்து அந்த ஏரியால தான் போயின்னு அவரு.
காஞ்சி காமாட்சியாகவும் காசி விசாலாட்சியாகவும்
காமாட்சியாகவும் காசி விசாலாட்சியாகவும்
காஞ்சியிலே காமாட்சியாகவும் யாவருக்கும் காட்சி கொடுத்து உலக மக்களை ரட்சித்து வருகின்றேன்.
காஞ்சிலே காமாட்சியாகவும் அவருக்கும் ஆஹா ஆமாமா.
ஆனால் இன்றைய தினத்திலே இந்த வேப்பமரத்தின்
ஆ இந்த தினத்திலே
இதா
அடியில் அமர்ந்து இந்த திருவேற்காட்டை நாடி வந்திருக்கின்றேன்.
அமர்ந்து ஆஹா இடத்திலே
இந்த இடத்திலே வருகின்ற பக்தர் யாவருக்கும்
கெட்டிக்காரன் பார்த்து போறான் மச்சு பார்த்துன்னு.
யாவருக்கும்
அருள் கொடுத்து அவர்
யாரு
அருள் கொடுத்து
கொடுக்கும் பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அந்த ஏரியாவில் ஒரு யாரோ பேர் வராங்க,
ஏற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா.
அப்படியே நடத்திக் கொண்டோம்.
யாரும் தெரியல.
ஆ படக்கட்டும்.
யாரோ சைட் அடிக்கிறாரு, யாரோ தெரில.
கருமான கருமாரி அம்மனாகப்பட்டது.
ஆ
பட்டது
இது தற்பார் வந்து
அப்போ இதுனா இதுதான்.
வந்து அமர்ந்திருக்க
தொழில் அமர்ந்திருக்க திரிலோகத்தை ஒரே நொடியில் சுற்றி வரக்கூடிய
ஆ
நாரத மகாமுனி சபைநாடு வருகிறார்.
வருகிறார்.
அந்த உலக கதை தொடரும்.